ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம் இன்றைய பதிவு என்னன்னா, நாளை போகி திருநாளுங்க. போகி பண்டிகை வருது. பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகை கொண்டாடுவோம். கிராமப்புறங்களில் நல்ல விசேஷமாக கொண்டாடுவாங்க. முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி திருநாள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மால் என்ன நினச்சிட்டாங்கன்னா, பழையன கழிதல்னா வீடை பூரா சுத்தப்படுத்தி ஒட்டடை அடிக்கிறேன், ஒயிட் வாஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுத்தப்படுத்துறது. சுத்தப்படுத்திட்டு அந்த குப்பையாக கிடக்குமா, நிறையா இருக்குமா, தேவை இருக்கும் அந்த பொருள், ஆனால் பழசாக போயிருக்கும். பழையன கழிதல்னு சொல்லிட்டாங்கல்ல, பழசெல்லாம் தூக்கி போட்டுருவோம் அப்படின்ட்டு பழைய பொருளெல்லாம் தூக்கி அங்கிட்டு போட்டுறது, குப்பையில் தூக்கி போட்டுறது. தேவையில்லாத பொருளெல்லாம் போட்டு எரிக்கிறது. எரிக்கணும், போகினா எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி எரிக்கிறது. எரிச்சு என்ன பண்ணுறது, பொல்யூஷனை உண்டாக்கிறது. இதில் நாலு பேர் இருமல் தும்மல் இதோட முடியாமல் வந்து அப்படியே நம்மளால் நாலு பேர் கெடுதல் பண்ணுவோம்னு சொல்லி பண்ணுறது. இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள். முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லியிருக்காங்க. என்ன அது எப்படி அர்த்தம் அப்படின்னா, நம்ம மனசில் உள்ள பழைய எண்ணங்கள்லாம், பழைய கெட்ட எண்ணங்கள்லாம் கழிச்சிட்டு புதுசாக எண்ணத்தை புகுத்துக்கப்பா, உள்ளர புதுசாக எண்ணங்களை வரவழைச்சிக்கன்னு சொல்லியிருக்காங்க. பழைய நாங்கள் என்ன அப்படி கெட்ட எண்ணத்தோட இருக்கோம் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறோம்ல நம்ம, நம்மளுக்கே தோணும், நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு தோணும். அப்படி இல்லை, நம்மளுக்கு முதல் கெட்ட எண்ணமே கோபம் தான். கணவன்னா மனைவிட்ட கோவப்பட்டு கத்துறது, மனைவினா கணவன்கிட்ட கோவப்படுறது, குழந்தைகள்கிட்ட கோவப்படுறது, உறவினர்கள்ட்ட கோவப்படுறது, ஏன் தாய் தந்தைகிட்ட கூட கோவப்படுறோம், கூட பிறந்தவங்கள்ட்ட கோவப்பட்டு பெரிய உறவுகளை விரிசல் ஆகிடுறது. அதை எல்லாத்தையும் இந்த போ போகி பண்டிகைகளோட எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. ரெண்டாவது என்னென்னா, ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, பக்கத்து வீட்டிலே ஒரு புதுசாக கார் வாங்கியிருப்பாங்க. உடனே இந்த அம்மாவுக்கு பொறுக்காது, வீட்டுக்காரர் அவரெல்லாம் மனுஷன் தானே, இந்த கார் வாங்கிட்டார்ல, நீ என்னத்துக்கு லாயக்கு அப்படின்னு கேட்குறது. அதில் ஒரு சண்டை வீட்டுக்குள்ளே வந்துடும், பெரிய சண்டையாக. ஒரு பட்டு சேலையோ ஒரு அம்மா பக்கத்து வீட்டுக்காரம்மா புது பட்டு சேலை கட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு நல்ல நல்ல கலரில் ஒன்று கட்டியிருக்காங்க. உடனே இந்த அம்மாவுக்கு இந்த கலரில் நம்ம வச்சுருக்கோமா இல்லையா, உடனே செக் பண்ணுவோம், பீரோவில் தர செக் பண்ணுவோம்னு அம்பட்டும் எடுத்து போட்டு செக் பண்ணுறது. இல்லைன்னா உடனே இன்றைக்கே வாங்கி ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறது. இதனால கணவன் மனைவி கூடயே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஒரு எதிர இதெல்லாம் ஒரு சின்ன ஈகோ, இந்த ஒரு பொறாமை உணர்வு, சின்ன சின்ன எல்லாருக்கும் மனிதருக்கு இயல்பு தான், இல்லைன்னு சொல்லலை. இதை எல்லாத்தையும் மாற்றிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதைத்தான் முன்னோர்கள் சொல்கிறாங்க. இருக்கிறத வச்சு நம்ம எவ்வளவு சந்தோஷமாக வாழ்க்கையை ரன் பண்ணுறோமோ, நம்ம லைஃப்பை லைன் ரன் பண்ணிட்டு போகிறோமோ, அதில் தாங்க மிகப்பெரிய சந்தோஷமே இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன சின்ன புன் சிரிப்போடு நீங்கள் காலைல எந்திரிச்சு உங்கள் குழந்தைகளுக்கு எழுப்புங்க, எந்திரிப்பான்னு சொல்லுங்கள், கணவர்கிட்ட ஒரு காஃபி கொண்டு போய் கொடுங்க. நீங்கள் தான் மதிப்புமிக்க நபராக இருப்பீங்க. உங்கள் கோபத்தையெல்லாம் தூக்கி போட்டுருங்க, கெட்ட எண்ணங்களை தூக்கி போட்டுருங்க. ஒருத்தர் நல்லா வாழ்ந்துடக்கூடாது, ஒரு நல்ல வீடு கட்டினா அந்த பாரு அஞ்சாறு நாலு வீடு கட்டிட்டா அஞ்சு வீடு எப்படி தான் பணம் வருது எப்படின்னு பேசுறது. நம்ம எப்படி உழைக்கணும், நம்ம அது மாதிரி எப்படி வீடு கட்டணும், நம்ம எப்படி கார் வாங்கணும், அது மாதிரி சிந்தனையை புகுத்திக்கோங்க. புதுசாக மனசில் புகுத்திக்கோங்க. அவங்க சும்மா கஷ்டம் வாங்கியிருக்க வீடு கட்டியிருக்க மாட்டாங்க. அவங்க பல வகையில் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு தான் அந்த வீடு கட்டி அது ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. இதை நினச்சி இவங்க ப பண்ண இது பொறாமப்படுறது. நீங்கள் அது மாதிரி வாங்க, முன்னேறுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய எல்லா வாய்ப்புகளும் வாழ்க்கையில் கொட்டி கிடக்கு. நம்ம தான் இப்போ எடுத்துக்கணும். வாய்ப்பை தேடி பிடிச்சி பெரிய ஆளை வாங்க. பழையன கழிதல்னா பழசை பூரா தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நிறையா இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுருங்க. ஆரோக்கிய.